ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 23வது பாடல் பார்க்க போறோம். ஆண்தகை அவ்வுரை கூற அறிந்தோன் வேண்டினர் வேட்கையின் மேற்பட வீசி நீண்ட கையாய் இனி நின்னுழை வந்தோர் மாண்டவர் அல்லவர் மாண்பு இலர் என்றான். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஆண்தகை அவ்வுரை கூற வீரம் மிக்க மகாபலி அவ்விதமாகச் சொல்லவே அறிந்தோன் அனைத்தும் அறிந்தவனாகிய வாமனமூர்த்தி வேண்டினர் வேட்கையின் மேற்பட வீசி நீண்ட கையாய் வேண்டி வந்தவர்களது விருப்பத்திற்கு மேற்படும்படி வாரி வழங்கி அதனால் நீண்டிருக்கும் கைகளை உடையோய் இனி நின்னுழை வந்தோர் மாண்டவர் உன்னிடம் வந்தவர்கள் மாண்புடையவர் ஆவர் அல்லவர் மாண்பிலர் என்றான். அப்படி இல்லாதவர்கள் வராதவர்கள் மாட்சிமை இல்லாதவர்கள் என்றான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். மகாபலியை சொல்லும் பொழுது ஆண் தகை அப்படின்னு சொல்றாரு. அதாவது வீரம் பொருந்தியவன் அப்படின்னு சொல்றாரு. வீரம் பொருந்தியவன்னா நம்ம ஏதோ இது சிக்ஸ் பேக் ஆப்ஸ் வெல் பாடிடா இருக்கான் அப்படி அந்த அர்த்தம் இல்ல. அத தனக்கு ஒரு தீங்கு வந்தாலும் பரவாயில்ல, மேற்கொண்ட காரிய செயல்ல வந்து ஒரு ஊக்கம் எந்தவித ஒரு தளர்வும் இல்லாம இருக்கக்கூடியவன், அதனாலதான் ஆண் தகைன்னு சொல்றாரு. இப்ப நம்ம வந்து உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவோம்ல, நான் அதுக்கே சொல்லியிருக்கேன் முன்னாடி. அதாவது உத்தியோகம் முயற்சி திருவினையாக்கம் அப்படிங்கிறது தான். அது வந்து புருஷங்கிறது ஆணை குறிக்காது, அங்க தலைமை பண்பை குறிக்கும். அந்த மாதிரி இங்க தலைவன் அப்படிங்கறது ஆண் தகை அப்படின்னு சொல்றாரு. அவ்வுரை கூற அப்படின்னு, ஏன்னா போன பாட்டுல நம்ம பார்த்தோம்ல, நிந்தனின் அந்தணர் இல்லை நிறைந்தோய் எந்தனின் உய்ந்தவர் யாருளர் என்றான் அப்படின்னு கேட்டாரு மகாபலின்னு. அந்த மாதிரி மகாபலி கேட்க இவர் அறிந்தோன் சொல்றாரு. அதாவது வாமனமூர்த்தி சொல்றாரு என்னன்னு, வேண்டினர் வேட்கையின் மேற்பட வீசி நீண்ட கையாய் அப்படின்னு. எப்பேற்பட்ட கைகளை உடைய மகாபலி அப்படின்னா நீண்ட கையாய் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம பொதுவாவே ஒரு விஷயத்த கொடுக்கவோ எடுக்கவோ இது ரெண்டுத்துக்கு தான் கை நீளும். அதனாலதான் என்ன கை நீளுது அப்படின்னு சொன்னா, கை எவனை யாராவது ஒருத்தனை அடிக்கிறதுக்கு கை ஓங்கினாலோ அல்லது வேற ஒருத்தர்ட்ட இருந்து அபகரிக்கிறதுக்கு பொருளை எடுக்கிறதுக்கு தனக்கு உரிமை இல்லாத ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கோ அப்பதானே நம்ம என்ன கை நீளுது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இங்க அதே விஷயம் கொடுத்து கொடுத்து கொடையினால் நீண்ட கை அப்படிங்கறதுனால நீண்ட கையாய் அப்படின்னு மகாபலியை சொல்றாரு. எப்படி கொடுத்துக்க நீண்ட கை கரங்கள் அப்படின்னா வேண்டினர் வேட்கையின் மேற்பட வீசி அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல வீசுதல் அப்படிங்கிறதுக்கு நிறைய பொருள் இருக்கு. இப்ப நம்ம காற்று வீசுது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல காற்று அடிக்குதுன்னு அப்படின்னு தானே அர்த்தம். ஆனா அதே கத்தியை வீசினான் அப்படின்னு சொன்னா கத்தியை சுழட்டினான்னு அர்த்தம். ஆனா அனல் வீசுகிறது அப்படின்னு சொன்னா அங்க வந்து என்ன சொல்றது, அனல் ரொம்ப ரேடியேட் ஆகுது, ஹீட் ரேடியேட் ஆகுது, ரொம்ப பிரகாசிக்குது அப்படின்னு அர்த்தம். இதை தவிர கை வீசி நடந்தான் அப்படின்னா கைய நல்லா ஆட்டி ஆட்டி நடந்தான் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் தவிர கதிர் வீச்சு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த இடத்துல ஒரு சூரிய கதிர்கள் வந்து சுட்டெரிக்குது அப்படிங்கிற பொருள். இப்ப மீனவன் வலையை வீசினான் அப்படின்னா அந்த இடத்துல அவன் பரப்பினான்னு அர்த்தம். ரொம்ப பெருசா வலைய வந்து பரப்பினான் அப்படின்னு அர்த்தம். இதே வந்து ஒரு வீசி எறிந்தான் அப்படின்னா ரொம்ப விட்டு எறிஞ்சான், தூக்கி எறிஞ்சான் அப்படின்ற பொருள் இருக்கு. இந்த இடத்துல நம்ம என்ன நம்ம அர்த்தம் பண்ணிடக்கூடாது, வேண்டினர் வேட்கையின் மேற்பட வீசி அப்படின்னா இந்த அப்படி அப்படின்னு விட்டு எறிஞ்சான் அப்படின்ற பொருள் கிடையாது. இந்த இடத்துல வீசுதல் அப்படின்னா வாரி வழங்குதல், ரொம்ப அபரிமிதமாக கொடுத்தல் அப்படின்னு பொருள். அதனாலதான் வேண்டினர் வேட்கையின் மேற்பட வீசி. இதுல இன்னொன்னு கம்பருடைய அழகு இந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள்ல இருந்துதான் நமக்கு புரியும். வேண்டினர் வேண்டலின் மேற்பட வீசின்னு சொல்லல அவரு, வேண்டினர் வேட்கையின் மேற்பட வீசின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? இப்போ உதாரணத்துக்கு வேட்கைன்னா இது விருப்பம்னு அர்த்தம். இப்ப உதாரணத்துக்கு எனக்கு வந்து மைசூர் பாகு எல்லாம் மைசூர் பாகு கொடுத்துட்டு வராங்க, எனக்கு மைசூர் பாகு சாப்பிடணும், 3 மைசூர் பாகு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. ஆனா 3 மைசூர் பாகு நம்ம கேட்டோம்னா அவங்க யாராவது ஏதாவது நினைச்சுப்பாங்க, இவ்வளவு வயசாயிடுச்சு இன்னமும் சின்ன குழந்தை மாதிரி 3 மைசூர் பாகு கேட்கறிய அப்படின்னு சொல்லி ஏதாவது அவங்க நினைச்சிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரி நான் அதை குறைச்சு எனக்கு 2 மைசூர் பாகு தாங்க அப்படின்னு சொல்றேன். ஆனா குடுக்கறவங்க என்ன பண்ணுவாங்க, உனக்கு மட்டும் 2 கொடுக்க முடியாது, எல்லாருக்கும் ஒண்ணுதான், நீ 2 கொடுத்தேன்னா அப்ப மத்தவங்களுக்கும் நான் 2 கொடுக்கும், கேட்டா கொடுக்கும்படியா இருக்கும், இல்லாட்டி எல்லாருக்கும் கொடுக்கும், உனக்கு மட்டும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒன்ன கொடுக்கலாம். இல்ல சரி போனா போறது அப்படின்னு சொல்லி சரி நான் கேட்கறேனே அப்படின்னு சொல்லி 2 கொடுக்கலாம். ஆனா அவங்க 3 கொடுப்பேன். ஏன்னா நான் என் மனசுல நினைச்சது என்ன, எனக்கு 3 மைசூர் பாகு வேணும்னு. அவங்க நான் 2 தான் கேட்கறேன், அப்ப 2 தானே கொடுப்பாங்க, 3 எப்படி? நான் மனசுல என்ன நினைச்சேன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால 3 எல்லாம் தரமாட்டாங்க. ஆனா இங்க கம்பர் என்ன சொல்ல வராரு, வேண்டினர் வேட்கையின் மேற்பட வீசி அப்படின்னா அவனுடைய விருப்பம், வந்து கேட்கறவங்க என்ன விரும்புறாங்களோ அதையும் விட ஜாஸ்தி. அப்ப அங்க 3 இல்ல, 3 மைசூர் பாகு நான் மனசுல நினைச்சேன், கேட்டது 2 கிடைச்சது 1 அப்படின்னா மகாபலியிடம் அந்த 3 எல்லாம் இல்ல 4 மைசூர் பாகு கொடுப்பானா அந்த மாதிரி சொல்றாரு. வேண்டினர் வேட்கையின் மேற்பட வீசினா வந்து என்ன வந்து கேட்கறவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதையும் விட ஜாஸ்தி அப்படின்னு, அப்படி கொடுக்கிற கைகள் அப்படிங்கறதுனால நீண்ட கை அப்படின்னு சொல்றாரு.
அடுத்தது இனி நின்னுழை வந்தோர் மாண்டவர் அல்லவர் மாண்பு இலர் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல உழை அப்படின்றதுக்கு நிறைய பொருள் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வினைச்சொல்லா இருந்துச்சுன்னா நான் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், வேலை பார்க்கறது, அந்த பொருள் இருக்கு. பெயர் சொல்லாக இருந்தால் இடம்னு ஒரு பொருள் இருக்கு. பூவிதழ், யாழின் நரம்பு, அதுக்கப்புறம் ஏழாம் வேற்றுமை உருபு, அதுதான் இடம்னு நம்ம சொல்றோம். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது நாலடியார்ல வந்து 167வது செய்யுள், அதை படிக்கிறேன் கேளுங்க. மன்னர் திருவும் மகளிர் எழில் நலமும் துண்ணியார் துய்ப்பர் தகல் வேண்டா துண்ணி குழை கொண்டு தாழ்ந்த குளிர்மரம் எல்லாம் உழைதங்கட் சென்றார்க்கு ஒருங்கு அப்படிங்கிறது செய்யுள். இது என்ன சொல்ல வராங்கன்னா, மன்னனுடைய செல்வமும் பெண்ணினுடைய அழகும் கிட்டக்க இருக்கிறவங்க தான் அதை ரசிக்கவும் அனுபவிக்கவும் முடியும். எது மாதிரி அப்படின்னா, ஒரு குழைத்து தழைத்து தாழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு மரத்தின் நிழல், அது கிட்டக்க அந்த நிழலுக்கு பக்கத்துல அந்த மரத்து கிட்டக்க இருந்தா தானே அதோட நிழலை நம்ம அனுபவிக்க முடியும், சுகத்தை அனுபவிக்க முடியும். அது நல்லா காய்ச்சி குலுங்கி இருக்கக்கூடிய மரமா இருந்ததுன்னா கிட்டக்க போய் நின்று பறிச்சு சாப்பிட்டா தானே சாப்பிட முடியும். அந்த மாதிரி இது மன்னனுடைய செல்வமும் பெண்ணினுடைய அழகும் கிட்டக்க இருக்கிறவங்க தான் ரசிக்க முடியும், அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு இந்த உதாரணம் சொல்றேன்? இதுல குளிர் மரம் எல்லாம் உழைதங்கட் சென்றார்க்கு ஒருங்கு அப்படின்னு அந்த இடத்துல இடம் அப்படின்னு தான் வருது. நம்ம ஏழாம் வேற்றுமை உருபு இடத்தை பத்தி பார்க்கும் பொழுது ஏற்கனவே பார்த்திருக்கோம். பக்கம், பாங்கர், மாடு, அண்டை, அருகு, அயல், ஊடு, ஓரம், நடு அப்படிங்கிற சொற்கள்லாம் ஏழாம் வேற்றுமை உருபுன்னு. அதுல நன்னூல் நூற்பா கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 302வது நூற்பா. அதை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கண், கால், கடை, இடை, தலை, வாய், திசை, வயின், முன், சார், வலம், இடம், மேல், கீழ், புடை, முதல், பின், பாடு, அலை, தேம், உழை, வழி, உழி, உளி, உள், அகம், புறம், இல், இடப்பொருள், உருபே. இதுதான் செய்யுள். இதுல உழை அப்படிங்கறதும் வருது, அதுக்காக சொல்ல வரேன். அந்த இடத்துல இடம்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி நின் உழை வந்தோர் மகாபலியிடம் சொல்றாரு, உன் இடத்துக்கு வந்தவங்க மாண்டவர், மாட்சிமை பெற்றவர்கள், அல்லவர் மாண்பு இலர், அப்படி வராதவங்க மாட்சிமை இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல மாண்பு அப்படிங்கிற சொல்லுக்கே நாலு விதமா பொருள் இருக்கு. மாட்சிமைன்னு ஒரு பொருள், அழகுன்னு ஒரு பொருள், பெருமைன்னு ஒரு பொருள், நன்மைன்னு ஒரு பொருள். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருக்குறள்ல வாழ்க்கை துணை நலம் அப்படிங்கிற அதிகாரத்துல 3வது குறள், அதாவது திருக்குறள்ல 53வது குறள், இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மானாக்கடை அப்படிங்கறதுல பரிமேலழகர் என்ன சொல்லியிருப்பாரு? இல்லவள் மாண்பானால் இல்லதென், ஒருவனுக்கு இல்லாள் நற்குண நற்செய்கைகள் ஆயினாக்கால் இல்லாதது யாது, இல்லவள் மானாக்கடை உள்ளது என், அவள் அல்ல அந்நல் அல்லக்கால் உள்ளது யாது அப்படின்னு. அதாவது மாண்பு ஒரு வாழ்க்கை துணை நலம், உன்னுடைய மனைவிக்கோ இது ரொம்ப மாண்பு மட்டும் இருந்துடுச்சுன்னா, அந்த நற்குண நற்செய்கைகள் செய்யக்கூடியவளாக அமைந்து விட்டால் உன்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு, எல்லாமே இருக்கு அப்படின்றாரு. அப்படி அமையலைன்னா உங்ககிட்ட எதுவுமே, நீ எல்லாமே இருந்தா கூட இல்லாததுக்கு சமம் அப்படின்னு சொல்றாருல. அந்த இடத்துல மாட்சிமை அப்படிங்கிறது, மாண்பு அப்படிங்கிறது மாட்சிமையை தான் குறிக்குது. அதாவது நம்ம ஆனர், டிக்னிட்டி அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி. அடுத்தது அழகு. அழகு, இது பெருமை, நன்மை, அதெல்லாம் பாக்குறோம்ல. இதுல எதை குறிக்குது அப்படின்னு கேட்டா இது நாளையுமே தான் குறிக்குது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு இது மாட்சிமை தான் முக்கியம். அந்த மாட்சிமை இருந்துடுச்சுன்னாலே அதன் ஊடாக அழகு வரும், அழகு இருந்துடுச்சுன்னா பெருமை வரும், பெருமை இருந்துடுச்சுன்னா இது எல்லாமே இருந்துடுச்சுன்னா நன்மை தானாவே வரும்ல. அதனால இது நாலு தீமே தான் குறிக்குது. ஏன் சொல்ல வரேன், இப்ப நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது, விஷ்ணு வந்து இங்க தா அப்படின்னு போய் மூன்று உலகங்களையும் தா அப்படின்னு கேட்டு பெறுகிறார் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அது வந்து அப்புறம் ஔவையார் ஏற்பது இகழ்ச்சின்னு சொல்லியிருக்காங்களே, போய் கேட்கறதுக்கு தப்பா, இகழ்வான செயல் அப்படின்னு. இது வந்து இல்லைன்னு போய் நின்னு கேட்டா தான் தப்பு. இது உலகங்களை சிருஷ்டி செய்ததே விஷ்ணு தான். அப்படி இருக்கும் பொழுது தனக்கு உரிமையானதை போய் கேட்பது ஒரு இழிவான செயல் கிடையாதுல்ல. அதனால ஏதோ விஷ்ணு வந்து விஷ்ணுட்ட ஒண்ணும் இல்லாத மாதிரியும் மகாபலிட்ட தான் மூன்று உலகங்களும் இருக்கிற மாதிரியும் எனக்கு தான் போய் கேட்டு அப்படி நினைச்சிடக்கூடாது. தனக்கு உரிமையானதை பெற்று கொள்கிறான் அப்படின்னு தான் பொருள் கொள்ளணும். எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துல மாண்பு அப்படிங்கறத இப்ப நம்ம பேச்சு வழக்குல நம்ம சொல்லுவோம்ல, நீங்க உங்களை பார்த்ததே எனக்கு பெருமை அப்படின்னு, இல்லாட்டி உங்க கூட பேசுறதே நான் வந்து ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிட்டேன், அல்லது உங்க கூட இருக்கிறதே வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமை அப்படின்னு, அல்லது நீங்க வாழற காலத்துல நாங்க வாழறோம்னு நினைக்கிறதே பெருமை, இந்த மாதிரியான சொற்கள்லாம், இந்த மாதிரியான சொல்லாடல்லாம் நம்ம ஏன் பயன்படுத்துறோம் அப்படின்னா, அது வந்து அவர்களுடைய கீர்த்தியை நாம கிட்டக இருந்து அனுபவிக்கிறோம் அல்லது அதை தெரிந்து கொண்டு அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம வெளிப்படுத்துறோம். அந்த மாதிரிதான் இங்க விஷ்ணு மகாபலியை பார்த்து சொல்றாரு, இனி நின்னுழை வந்தோர் மாண்டவர் அல்லவர் மாண்பு இலர் அப்படின்னா, உன்னுடைய கீர்த்தியை நீ எவ்வளவு பெருமை வாய்ந்தவன் அப்படிங்கிறத உன் இடத்துக்கு வந்து யார் யாரெல்லாம் உன் கிட்டக்க வராங்களோ அவங்கெல்லாம் அனுபவிப்பாங்க, யாரெல்லாம் வரலையோ அவங்கெல்லாம் அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஆண்தகை அவ்வுரை கூற அறிந்தோன் வேண்டினர் வேட்கையின் மேற்பட வீசி நீண்ட கையாய் இனி நின்னுழை வந்தோர் மாண்டவர் அல்லவர் மாண்பு இலர் என்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.